அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. 3ஆம் இடம் என்பதும் 10ஆம் இடம் என்பதும் உபஜயஸ்தானங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. லக்னத்திற்கு 3ஆம் இடம் என்று சொல்லப்படும் உபஜயஸ்தான அதிபதி லக்னத்திற்கு 10ஆம் இடம் என்று சொல்லப்படும் மற்றொரு உபஜயஸ்தானத்தில் அமர்வதன் மூலமாக ஜாதகருக்கு மிகுந்த மேன்மையான பொருளாதார வளர்ச்சியும் நன்மைகளும் கிடைக்கும். ஜாதகர் பயணங்கள் சார்ந்த தொழில் செய்வார். 3 விதமான தொழில்கள் செய்வார். ஜாதகர் தன்னுடைய சொந்த முயற்சியின் மூலமாக தொழில் செய்து வெற்றி பெறுவார். இது போன்ற ஜாதகர்கள் செல்போன் கடைகள், ஜுவல்லரி கடைகள் போன்றவைகளை வைத்து வியாபாரம் செய்வதன் மூலமாக வியாபாரத்தில் நல்ல மேன்மையான பலன்களையும் வளர்ச்சியையும் புகழையும் பெற முடியும். நண்பர்களே, என்னுடைய வின்னர் ஜோதிடம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் அனைவருடனும் பகிருங்கள். நன்றி.